திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். ஏதும் செய்யத் தெரியாமல் வினையால் கட்டுண்டவனாக தான் இருக்கின்றேன் என்று குறிப்பிட்டு தனது வருத்தத்தை ஆத்ம சுத்தி என்ற தலைப்பின் கீழ் வரும் ஆறாவது பாடலில் தெரிவித்த மணிவாசக அடிகளார் தன்னை போன்று இவ்வாறு வினையுடன் பொருந்தி துன்பப்படுபவர்கள் வேறு யாவரும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். ஏழாவது பாடலின் முதலடியில் வினையன் போலுடையார் பிறரார் உடையான் அடிநாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்றிமற்றதனாலே முனைவன் பாதனன் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலை கீறேன் இணையன் பாவனை இரும்பு கல்மனம் செவி இன்னதென்றறியேனே. வினை என் போல் உடையார் பிறரார். என்னை போன்று கொடிய வினைகளை வினைகளால் சூழப்பட்டவர்களாக வேறு எவரும் இந்த உலகத்தில் இல்லை போலும். அதனால்தான் வினைகளால் சூழப்பட்டுள்ள என்னை விட்டு பெருமான் பிரிந்து சென்று விட்டான். தன்னுடன் இருந்த அடியார்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு சென்ற பெருமான் என்னை மட்டும் நில உலகில் தவிக்க விட்டு சென்று விட்டான் என்றால் என்ன பொருள்? அவர்களெல்லாம் கொடிய வினையற்றவர்களாக திகழ்ந்தார்கள். நான் ஒருவன் மட்டும்தான் கொடிய வினைகளால் சூழப்பட்டவனாக இருந்தேன் என்ற முடிவுக்கு வந்த மணிவாசக அடிகளார் வினை என் போல் வேறு எவரும் உடையவர் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். பின்னர் அவ்வாறு பெருமான் பிரிந்தான் என்றால் அதற்கு என்ன காரணம்? பிரிவு ஒருவரை ஒருவர் நாம் தொடர்ந்து பழகுகின்றோம். ஆனால் பிரிவு ஏற்படுகின்றது ஏதோ ஒரு காரணத்தினால். அந்த பிரிவு ஏற்படுவதற்கு இருவரில் எவரேனும் காரணமாக இருக்கலாம் அல்லவா? அவ்வாறு இன்னைக்கும் மணிவாசக அடிகளார் யார் காரணம் என்பதை சிந்திக்க தொடங்குகின்றார். நிச்சயமாக இறைவன் அதற்கு காரணமல்ல என்று முதலில் குறிப்பிடுகின்றார். தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று. என்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்று இறைவன் விரும்பியதே இல்லை. தினையின் பாகமும் என்று குறிப்பிட்டு தினை அளவு கூட பெருமான் என்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. ஆனாலும் பிரிவு ஏற்பட்டது என்றால் எதனால் ஏற்பட்டது? எனது தகுதியின்மை காரணமாக பிரிவு ஏற்பட்டுள்ளது என்று தன்னையே நொந்து கொள்கின்றார். தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்ற அதனாலே. அவன் மிகவும் குறுகிய காலம்தான் என்னுடன் பழகினான். அந்த குறுகிய காலத்திலேயே அவன் என்னை ஆட்கொண்டான், அடிமையாக ஏற்றுக்கொண்டான், எனக்கு உபதேசம் நல்கினான், திருவடி தீட்சை தந்து அருளினான் என்றால் அவன் என்பால் எத்தகைய அன்பு கொண்டிருந்தான் என்பது புலனாகின்றது. அத்தகைய அன்பு கொண்டிருந்த இறைவன் என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைப்பானா? நிச்சயமாக நினைக்க மாட்டான். ஆனால் எனது வினைகளின் காரணமாக, எனது தகுதியின்மை காரணமாக அவனை விட்டு நான் பிரிந்து விட்டேன் என்று சொல்கின்றார். அன்று அவன் எனக்கு திருப்பெருந்துறையில் அருளினான். அந்த இனிய நினைவுகளில் மூழ்கியிருந்த நான் என்னை மறந்து, சுற்றுப்புற சூழ்நிலையை மறந்து, எனது செயல்களையெல்லாம் மறந்து, எனது உறுப்புகளெல்லாம் எந்த செயலற்று கிடக்கும் நிலையில் சமாதி நிலையில் ஆழ்ந்தேன். தொடர்ந்து அந்த நிலையில் நான் இருந்திருக்க வேண்டுமல்லவா? ஆனால் அவ்வாறு இல்லையே என்று தனது தவறினை இங்கே குறிப்பிடுகின்றார். முனைவன் பாத நன்மலர் பிரிந்து இருந்து நான் முட்டிலேன் தலை கீறேன். பிரிவு ஏற்பட்டு விட்டது. அந்த பிரிவினால் நான் வருத்தமடைந்தேன். வருத்தமடைந்தது உண்மைதான். ஆனால் உண்மையாகவே தீவிர வருத்தமடைந்திருந்தேன் என்றால் நான் என்ன செய்திருக்க வேண்டும்? என்னையே நான் மாய்த்து கொண்டிருக்க வேண்டும். என்னை பலவிதத்திலும் துன்புறுத்தி கொண்டு எப்படியாவது அவனை சென்று அடைய வேண்டும் என்று முயற்சி செய்திருக்க வேண்டும். ஆனால் நான் சென்று செய்தேனா? அவ்வாறு நான் செய்யவில்லை. அவனை தேடி அலைந்து அவனை நான் சென்று அடையாமல் இருக்கின்றேன். எனது உயிரை மாய்த்து கொண்டு அவ்வாறேனும் அவனை சென்று அடைய வேண்டும் என்று எந்த முயற்சியும் செய்யவில்லை. கல்லில் முட்டியோ தலையை கீறிக்கொண்டியோ நான் அவனை அடைவதற்கு முயற்சி செய்யவில்லை என்று கூறுகின்றார். கல்லில் முட்டியோ என்ற முட்டிலேன், கல்லில் முட்டியோ என்று மணிவாசக அடிகளார் சொல்வது நமக்கு நம்பியாண்டார் நம்பியின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை நினைவூட்டுகின்றது.
பெருமானுக்கு நிவேதனப் பொருட்கள் படைக்க வேண்டும் என்று தனது இல்லத்திலிருந்து பல நிவேதனப் பொருட்களை எடுத்து சென்ற நம்பியாண்டார் நம்பி நாரையூரில் இருக்கும் அந்த விநாயகப் பெருமானுக்கு பூஜைகள் செய்த பின்னர் நிவேதனம் படைக்கின்றார். தினமும் பிள்ளையார் நேரில் வந்து அந்த நிவேதனங்களை தானே உட்கொள்வார் என்ற நம்பிக்கையில் இருந் நம்பிக்கையில் இருந்த அந்த சிறுவனுக்கு அன்று பிள்ளையார் அசையாமல் கல் போன்று இருந்ததை கண்டவுடன் வருத்தம் ஏற்படுகின்றது. பெரும் பிள்ளையாரை, நான் என்ன தவறு செய்து விட்டேன், நான் செய்த வழிபாட்டு முறையினில் நீர் இந்த நிவேதனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றீர் என்று கேட்கின்றார். அதற்கும் பதில் ஏதும் இல்லாமல் போகவே தனது தலையை அருகில் இருந்த கல்லில் முட்டிக்கொள்ள தலைப்படுகின்றார். அதை காணும் பிள்ளையார் தனது நும்பி தும்பிக்கையாகிய கரத்தினை நீட்டி தம்பியாண்டார் நம்பியை தடுத்து நிறுத்தி பின்னர் அந்த நிவேதனங்களை எல்லாம் உட்கொண்டார் என்று நாம் நம்பியாண்டாரின் சரித்திரத்திலிருந்து அறிகின்றோம். அத்தகைய தீவிரமான முடிவை தான் எடுத்திருக்க வேண்டும் என்று மணிவாசக அடிகளார் இங்கே குறிப்பிடுகின்றார். முட்டிலேன், கல்லில் முட்டிக்கொண்டு எனது உயிரை நான் மாய்த்து கொள்ளாமல் இருந்து விட்டேன், தலை கீறேன் என்று கூறுகின்றார். பெருமானிடம் வர வேண்டும் அரக்கர்களெல்லாம் பெருமானை நோக்கி கொடிய தவம் இருக்கின்றார்கள். தீயினில் இருந்த வண்ணம் தவம் புரிகின்றார்கள். உணவு ஏதும் உட்கொள்ளாமல் இருந்து தண்ணீரும் பருகாமல் இருந்து கொடிய தவத்தை புரிகின்றார்கள். அப்பொழுதும் பலன் ஏற்படவில்லை என்றால் தங்களது கைகளையோ கால்களையோ வேறு அங்கங்களையோ வெட்டி தீயினில் சமர்ப்பித்து இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைவனை வேண்டுகின்றார்கள் என்பதை நாம் புராணங்களில் பார்க்கிறோம். அவ்வாறு என் தலையே கீறிக்கொள்ளும் அளவுக்கு நான் செயலில் இறங்கி இருக்க வேண்டாமா? அதையும் நான் செய்யாமல் இருந்திருக்கின்றேன் என்று வருந்தும் அடிகளார் அதற்கு காரணம்தான் என்ன என்பதை அடுத்த அடியில் கூறுகின்றார். இணையன் பாவனை இரும்பு கல் மனம் செவி இன்னதென்று அறியேனே என்று கூறுகின்றார். இதற்கெல்லாம் காரணம் எனது மனம் கல்மனமாக இருக்கின்றது, எனது செவி இரும்பு செவியாக இருக்கின்றது. அந்த காரணத்தினால்தான் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாதவனாக இறைவனின் அன்பு எவ்வாறேனும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற தீவிர எண்ணம் கொண்டு அவனை அணுகாதவனாக நான் இருந்திருக்கின்றேன். இவ்வாறு நான் இருந்த காரணத்தினால்தான் அவனுடன் சென்று இணைய என்னால் முடியவில்லை. எனவே இறைவன் என்னை விட்டு பிரிந்திருக்கும் தன்மை எனது தவறினால் ஏற்பட்டது, அவனது தவறினால் அல்ல என்று இந்த பாடலில் மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். முனைவன் என்று இறைவனை இங்கே குறிப்பிடுகின்றார். இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவன் என்று பொருள். இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கிய பெருமான் பாசங்களிலிருந்து விடுதலை பெற்றவனாக காணப்படுகின்றான். ஆனால் அத்தகைய இயல்பு இல்லாமல் பாசங்களுடன் கட்டுண்டு இருக்கும் தான் பல தவறுகளை செய்தேன் என்றும் இறைவன் பால் அதிகமான அன்பு வைக்காமல் இருந்தேன் என்றும் குறிப்பிட்டு தனது வருத்தத்தை மணிவாசக பெருமானார் தெரிவிக்கும் பாடல். வினைஎன் போலுடையார் பிறரார் உடையான் அடிநாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்றிமற்றதனாலே முனைவன் பாதநன் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் நெடுங்காலம் இணையன் பாவனை இரும்பு கல்மனம் செவி இன்னதென்றறியேனே. இந்த பாடலில் அடி நாயேன் என்று தன்னை மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். நாயினும் கீழாக இருப்பவன் தான் என்று சொல்கின்றார். எதனால் அவ்வாறு சொல்கின்றார்? எத்தகைய அருள் புரிந்தான் சிவபெருமான் திருப்பெருந்துறையில்? அத்தகைய அருள் புரிந்த பெருமானுக்கு நன்றி பாராட்டும் வண்ணம் தான் அவனை தொடர்ந்து நினைத்து கொண்டே இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அவ்வாறு நினைக்காமல் இருந்தது நன்றி கெட்ட செயலாக கருதி நாயினும் கீழானவன் என்று தன்னை குறிப்பிடுகின்றார். என்னை போன்று கொடிய வினைகளால் சூழ்ந்துள்ளவர் வேறு எவரும் இந்த உலகத்தில் இல்லை. நாயினும் கீழானவனாக நன்றி மறந்தவனாக நான் திகழ்கின்றேன். பெருமான் எனக்கு புரிந்த நன்மைகளையெல்லாம் நினையாதவனாக நான் இருக்கின்றேன். இந்த தன்மையினால்தான் எனது தகுதியின்மை காரணமாக நான் பெருமானிடம் பிரிய பெருமானிடமிருந்து பிரிய வேண்டி நேரிட்டது. பெருமானுக்கு என்னை விட்டு பிரிவது என்பது சிறிதளவும் விருப்பம் இல்லை. தினையின் பாகமும் என்னை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்றுதான் அவன் விரும்பினான். ஆனால் எனது தகுதியின்மை காரணமாக அவனை விட்டு பிரிந்த நான் அந்த பிரிவுக்கு வருத்தம் ஏதும் அடையாமல் எவ்வாறேனும் மீண்டும் பெருமானை அடைய வேண்டும் என்று தீவிரமான முயற்சிகள் ஏதும் எடுக்காதவனாக கல்லில் முட்டியோ தலையை அறுத்து கொண்டோ இறைவனை சென்று அடைய வேண்டும் என்ற துணிச்சல் ஏதும் இல்லாதவனாக இரும்பு மனமும் கல் போன்ற செவியும் உடையவனாக நான் இருக்கின்றேன் என்று தன்னை குறிப்பிட்டு அத்தகைய தவறுகளை எல்லாம் நாம் செய்யலாகாது என்று நமக்கு மணிவாசக அடிகளார் வழிகாட்டும் பாடல் இந்த பதிகத்தின் ஏழாவது பாடல். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.